சினிமாக்களில் தங்கம் வைரம் கடத்துவதற்கும் ஹவாலா பரிவர்த்தனைக்கும் வெளிநாட்டு நோட்டுகளை ரகசிய கோடாக பயன்படுத்துவார்கள். அதேபோல் ரிசர்வ் வங்கியால் திரும்பப் பெறப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகளை ஹவாலா தரகர்கள் பயன்படுத்தும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து 2000 ரூபாய் நோட்டுகள் அறிமுகமாகின. இதன் மூலம் கருப்பு பணம் ஒழியும் என்ற ஒன்றிய அரசின் கருத்து பல்வேறு விமர்சனத்திற்குள்ளானது. இந்நிலையில் கடந்த ஆண்டு 2000 ரூபாய் நோட்டையும் ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற்றது. இதனால் புழக்கத்தில் இல்லாத 2000 ரூபாய் நோட்டுகள் ஹவாலா தரகர்களின் பரிவர்த்தனைக்கு பயன்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக புதுச்சேரி மற்றும் கேரளா காசர்கோடு பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 2000 ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டபோதுதான் ஹவாலா தரகர்களின் புதிய முறை பண பரிவர்த்தனை வெளிச்சத்திற்கு வந்தது. 2000 ரூபாய் நோட்டு ஒன்றை கொடுத்தால் சம்பந்தப்பட்ட தரகர் 5 லட்சம் ரூபாய் ஹவாலா பணத்தை தருவார். இது ஒன்றிய அரசின் பொருளாதார புலனாய்வு பிரிவு விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. 2000 ரூபாய் நோட்டுகள் 20 கொடுத்தால் 1 கோடி ரூபாய் வரை ஹவாலா பணம் பரிவர்த்தனை செய்யப்படுவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திரும்பப் பெறப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகள் சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்கு அதிகம் பயன்படுத்தப்படுவதும் தெரியவந்துள்ளது. அதிலும் குறிப்பாக கொரியர் மூலம் 2000 ரூபாய் நோட்டுகளை அனுப்பி ஹவாலா தரகர்கள் பணத்தை மாற்றிக்கொள்வதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொரியர் மூலம் 2000 ரூபாய் நோட்டுகள் அனுப்பப்படுவதாகவும் முன்கூட்டியே மறுமுனையில் இருக்கும் ஹவாலா தரகருக்கு 2000 ரூபாய் நோட்டின் சீரியல் எண்கள் மற்றும் சில கோட் எண்களும் அனுப்பப்படுவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவை கிடைத்தவுடன் அனுப்பப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தலா 5 லட்சம் ரூபாய் பணம் கைமாறுகிறது. 2000 ரூபாய் நோட்டுகளை டோக்கன் போல பயன்படுத்துவதன் மூலம் பல கோடி ரூபாய் ஹவாலா பணம் கைமாறியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஹவாலா பணங்களை குறிவைத்து கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களிடமிருந்து தப்பிக்கவும் உதவுவதால் ஹவாலா தரகர்களிடம் 2000 ரூபாய் நோட்டுக்கு மவுசு அதிகரித்துள்ளது. இதனால் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தங்கள் மேல் சந்தேகம் ஏற்படாது என்பதும் ஹவாலா தரகர்களின் நம்பிக்கை.